அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், நான் இறைவனிடத்திலே எதை கேட்பது என்பதாக கேட்கிறார். கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இறைவனிடத்திலே நீங்கள் தொடர்ச்சியாக இந்த நான்கு விஷயங்களை கேட்டு வாருங்கள், இந்த நான்கு விஷயங்களே உங்களுடைய வாழ்க்கைக்கு போதுமானதாக இருக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது என்ன நான்கு விஷயங்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க சொன்னது மட்டுமல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக அவர்களும் கேட்டு வந்தார்கள். இப்படி கேட்க சொன்னார்கள், அல்லாஹும் மக்ஃபிர்லி வரஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் நான் செய்த பாவத்தை மன்னிப்பாயாக, வரஹம்னி என் மீது கிருபை செய்வாயாக, வஆஃபினி எனக்கு நீ ஆரோக்கியத்தை தருவாயாக, வர்சுக்னி எனக்கு நீ ரிஸ்கை தருவாயாக என்று தொடர்ச்சியாக நான்கு நியாமத்துகளை, நான்கு விஷயங்களை கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கச் சொன்னார்கள். எனவே கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக இந்த துஆக்களை கேட்போம். வல்ல ரஹ்மான் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. இந்த மெசேஜ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் நன்மை நாடி இன்ஷா அல்லாஹ் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வல்ல ரஹ்மான் எல்லோருக்கும் வருங்காலத்தை வசந்த காலமாக ஆக்கி தந்து புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.